Sthothiramae Sthothiramae Maravaamal Seluthugiraen. Sthothiramae Sthothiramae Maravaamal Seluthugiraen. Uyir Pizhaithaen, Udhavi Pettraen, Uyirulla varai thuthippaen. Uyir Pizhaithaen, Udhavi Pettraen, Uyirulla varai thuthippaen. Thagapanaga இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. சொல்லுமா ஸ்தோத்திரமே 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 மறவாமல் செலுத்துகிறேன். சொல்லுமா, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன் தந்தீரே, உயிர் கொடுத்தீரே, எங்களை பிழைக்க பண்ணினீரே. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர்.
விலக்கி விட்டீர், அழுகையை நிறுத்தி விட்டீர், இருளெல்லாம் விலக்கி விட்டீர், அழுகையை நிறுத்தி விட்டீர். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். பரிசுத்தரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோப்பா. துதிக்கின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோப்பா. உங்க ஜீவனை காப்பாற்றினீரே, உயிர் கொடுத்தீரே, உயிரை பிழைக்க செய்தீரே. உயிர் உள்ளவரை உம்மை ஆராதிப்பதற்கு உயர்த்துவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். தனிமையிலே நண்பனை போல் நெடுந்தூரமும் உடன் நடந்தீர். தனிமையிலே நண்பனை போல் நெடுந்தூரமும் உடன் நடந்தீர். அனாதையாய் அலைவதில்லை, அன்பர் நீர் அருகினிலே. அனாதையாய் அலைவதில்லை, அன்பர் நீர் அருகினிலே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். இருளெல்லாம் விளக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. இருளெல்லாம் விளக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, உயிருள்ள வரை துதிப்பேன். அனாதையாய் அழைவதில்லை, அன்பர் நீர் அருகினிலே. அனாதையாய் அழைவதில்லை, அன்பர் நீர் அருகினிலே. ஸ்தோத்திரமே. பரிசுத்த தேவனே, எங்களை கரம் பிடித்து நடத்துகிறவரே, ஒரு தகப்பனை போல் எங்களை சுமந்து நடத்துகிற தேவனே, எங்களை தோளின் மீது சுமந்து செல்லுகிற தேவனே, ஒரு அன்னையை போல ஆண்டவரே எங்களை அணைக்கிற தேவனே, கலங்கி நிற்கும் போது எங்களுடைய கண்ணீரை துடைக்கிற நல்ல தந்தையாக தாயாய் இருந்து எங்களை நடத்துகிறவரே, தனிமையின் பாதையில் நாங்கள் நடக்கும் போது ஒரு நண்பனை போல் எங்களுக்கு கூட நடந்து செல்லுகிற தேவனே, எங்களை சுமந்து செல்லுகிற தேவனாய் இருக்கிறீரே.
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மனதார செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை உதவி பெற்றேன், உயிருள்ள வரை
எங்களை ஒரு போதும் ஒரு அனாதையாய் விடுவதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிற தேவனே, உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று வாக்கு பண்ணினவரே, நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே.
உயிருள்ள வரை
நீர் எங்க வாழ்க்கையில செய்திருக்கிற உம்முடைய நன்மைகளை நினைத்து பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன்.